ராமேஸ்வரம் நகராட்சி, அம்ரித் சிட்டி, ஐநூறு முக்கிய நகரங்களுக்கு மரியாதைக்குரிய பாரத பிரதமர் அவர்கள் தலைமையிலான பாஜக அரசு ஐம்பது கோடி ரூபாய் ஒதுக்கி இருக்கிறது. ஆனால் இன்னைக்கு என்ன, கடற்கரை பக்கம் பாதாள சாக்கடைய நாங்கள் புனிதமாக கருதக்கூடிய அக்னி தீர்த்தத்தில் கொண்டு போய் விடக்கூடிய இந்த நகராட்சி நிர்வாகம் இந்த தண்ணீரை கொண்டு போய் விடுறதுக்கு துப்பு இல்லையா? இல்ல உங்களுக்கு தெம்பு இல்லையா? கடல் பக்கம் இந்த தண்ணியை கடல்ல கொண்டு போய் வாரி விடுறதுக்கு உங்களுக்கு அருகதை இல்லை. ஆனா ஒட்டுமொத்த பாதாள சாக்கடையும் அக்னி தீர்த்தத்துல கொண்டு போய் விட்டுக்கிட்டு இருக்கிறீங்க. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல திரு அன்வர் ராஜா அவர்கள் எம்பியாக இருக்கும் பொழுது கட்டப்பட்ட இந்த கட்டடம் இன்னைக்கு அவர் ஊழல்வாதி அப்படிங்கிறதுக்கு இதுவும் ஒரு உதாரணம். அதிமுகவில் இருக்கும்போது கட்டினவரே இன்னைக்கு ஊழல் செய்யறதுனால எந்த கட்சிக்குள்ள போகணுமோ அந்த கட்சிக்குள்ள போயிருக்கிறாரு. மீனவர்களுடைய வாழ்வாதாரத்தை திமுக தொடர்ந்து வஞ்சித்து சுரண்டி கொண்டிருக்கிறது. அதுக்கு ஒரு சாட்சி இந்த கட்டடம். எப்படி மீனவர்களுடைய வாழ்வாதாரம் சீரழிந்து கிடக்கிறது தமிழகத்தில் பாம்பனில், அதுபோல இந்த கட்டடமும் சீரழிந்து கிடப்பது ஒரு கண்கூடான விஷயமாக பார்க்கப்படுகிறது. இப்படித்தான் மீனவர்களுடைய வாழ்வாதாரம் இன்னைக்கு இருக்குது. உண்மையிலேயே தூண்டில் முள் வளைவு எங்க போடணுமோ அங்க போடுவதற்கு பதிலாக எதிர் திசையில போடுறதுனால கூடுதலான பாதிப்பு இப்போ இந்த பகுதிக்கு வர்றதுனால இன்னைக்கு இந்த கட்டடம் சீரழிஞ்சு சின்னாபின்னமாய் போய் கிடக்கு. கட்டட தரம் ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் இந்த தூண்டில் முள் வளைவு அமைத்தது ஒரு பக்கம். மீனவர்களுடைய வாழ்வாதாரம் எவ்வளவு மோசமாக இருக்குது கண்டுகொள்ளாத இந்த திமுக அரசை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம்.